PM-KUSUM, அதாவது பிரதான் மந்திரி கிசான் ஊர்ஜா சுரக்ஷா ஏவம் உத்தன் மஹாபியன் திட்டம் என்பது விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும், விவசாயத் துறைக்கு நீர் மற்றும் ஆற்றல் பாதுகாப்பை வழங்கவும், டீசல் பயன்பாட்டை குறைக்கவும் இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இது விவசாயிகளுக்கு சூரிய ஒளி பம்புகளை நிறுவ மானியங்களை வழங்குவதுடன், விவசாய நிலங்களில் சோலார் மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்கவும் உதவுகிறது. முக்கிய நோக்கங்கள்: விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனத்திற்கு தேவையான மின்சாரத்தை சூரிய சக்தியிலிருந்து பெற உதவுதல். டீசல் ஜெனரேட்டர்களின் பயன்பாட்டை குறைத்து டீசலை சார்ந்திருப்பதை குறைத்தல். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரித்தல். சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைத்தல். திட்டத்தின் கூறுகள், அதாவது காம்போனன்ட்ஸ். கூறு ஏ: தரிசு நிலங்களில் சோலார் மின் உற்பத்தி நிலையங்களை நிறுவுதல். கூறு பி: விவசாய பம்புகளை சோலார் பம்புகளாக மாற்றுதல், அறுபது சதவீதம் மானியம். கூறு சி: மின் கட்டத்துடன் இணைக்கப்பட்ட விவசாய பம்புகளை சோலார் மயமாக்குதல். பயன்கள்: விவசாயிகளுக்கு மின்சார செலவை குறைக்கிறது. டீசல் செலவை குறைக்கிறது. கூடுதல் மின்சாரத்தை உற்பத்தி செய்து அதை மின் கட்டத்திற்கு விற்று வருமானம் ஈட்ட முடியும், அதாவது காம்பனன்ட்ஸ் ஏ மற்றும் சி. சுருக்கமாக, PM-KUSUM திட்டம் விவசாயத்தில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்தி விவசாயிகளின் நிதி நிலையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது.